வணக்கம் என் அருமை மாணவ செல்வங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கம்மா? சுறுசுறுப்பாக இருக்கீங்களா? படிப்பில் கவனத்தை செலுத்துறீங்களா? நன்று, வெரி குட். சரி, வரிசையாக நம்ம வந்து பக்தி இலக்கியமாக பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் இன்னைக்கு ஒரு அழகான ஒரு காதல் கவிதை பார்க்க போகிறோம். அகநானூறு அப்படிங்கிற நூல்லேருந்து அம்மோவனார் எழுதிய ஒரு அழகான செய்யுளை உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில், சங்க காலத்தில் வந்து காதல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? அகநானூறு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். எட்டு தொகை நூல்களில் ஒன்று. அகம் பற்றிய நானூறு பாடல்களை கொண்ட நூல். அதிலிருந்து ஒரு பாட்டு, அம்மோவனார் பாடிய ஒரு பாட்டை உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த பாட பாட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் இன்றைக்கி உங்களுக்கு அகநானூறு பற்றிய விளக்கம் அதெல்லாம் தான் இன்றைக்கி நான் நுழையும் முன் நூல்வெளியில் சொல்ல போகிறேன். அடுத்த காணொளியில் தான் உங்களுக்கு இந்த பாட்டை நான் விளக்கப் போகின்றேன். இந்த பாட்டு வந்து ஒரு ஒரு நீண்ட பாட்டு, ஒரு கதை சொல்கிற மாதிரி ஒரு சூழல். அதனால் இந்த பாட்டும் கொஞ்சம் இலக்கியத்தனமாக இருக்கும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே இலக்கியத்தனமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்றுமே புரியாது. அதனால் நீங்கள் இந்த பாட்டை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த பாடத்துக்குள்ளே போயிடக்கூடாது. அதை நான் ரொம்ப ரொம்ப அழகாக உங்களுக்கு எளிமைப்படுத்தி நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். சரியா? பாட்டினுடைய அந்த விளக்கத்தை நம்ம அடுத்த காணொளியில் தான் பார்ப்போம். இன்றைக்கி நாம் இந்த அகநானூறு பற்றி என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம அப்போ அந்த புதிய பாடம் இல்லையா, அதனால் பாடத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி தமிழ் வாழ்த்து பாடலை பாடிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். சரியாம்மா? நிமிர்ந்து உட்காருங்க, கண்ணை மூடிக்கோங்க, கைகளை கூப்பிக்கொள்ளுங்கள். உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். ஓகேயா? சரி, தமிழை வணங்கியாச்சு. இப்போ நம்ம அந்த நுழையும் முன் அதுக்குள்ளே போகலாம். பாருங்க, பக்கம் நூற்றி பதினஞ்சு. மக்கள் வாழும் சூழலுக்கு தக்கவாறு அமையக்கூடிய தன்மை உடையது தொழில்.
ஆமாம், இப்போ எந்த மக்கள் எந்த சூழலில் வாழ்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள தொழில்களில் தான் தங்களை ஈடுபடுத்தி கொள்வார்கள். இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. அதுவும் சங்க காலத்துலலாம் வந்து ஐவகை நிலங்கள்னு வச்சுருந்தாங்க இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி அஞ்சாக பிரித்து வச்சுருந்தாங்க நிலங்களை. அந்தந்த நிலத்தில் வாழக்கூடிய மக்கள் அந்தந்த தொழிலை பார்த்தார்கள் அப்படின்னு நாம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். இப்போவும் அந்த மாதிரி தான் எல்லா தொழில்களும் கலந்த மாதிரி உள்ள இடம் வந்து ரொம்ப ஒரு பண்பட்டு முன்னேறிய டவுன் டவுனு இல்லை நகரங்கள் தான் வந்து உங்களுக்கு எல்லா தொழிலும் கலந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கூட படித்தோம்ல, மதராசப்பட்டினத்தில் வந்து நெசவு தொழிலை நெசவை வந்து அவங்க வளர்க்குறதுக்காக தான் வந்தாங்க ஐரோப்பியர்கள்னு நம்ம படிக்க தானே செஞ்சோம் இல்லையா? அப்போ சங்ககால பாடலில் இது அகநானூறு. அப்போ அவங்க வந்து நிலத்தை அப்படி பாகுபடுத்தி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து இப்போ கடல் அப்படின்னு சொன்னால் அங்கே முக்கியமான தொழில் என்னவா இருக்கும்? மீன் பிடிக்கிறது, உப்பளம் வச்சு உப்பு விளைவிக்கிறது, இதெல்லாம் தானே அங்கே வந்து தொழிலாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்போ மருதம் அப்படின்னு சொன்னால் அது வயல். அப்போ வயல்னு வரும்போது அது விவசாயம்தான். அந்த எல்லாமே பூமி எல்லாமே வந்து உனக்கு விவசாய பூமி, அதனால் அங்கே பயிர்கள் விளைவித்தார்கள். அந்த மாதிரி இப்போ குறிஞ்சி அப்படின்னு வரும்போது மலை இல்லையா? அப்போ அந்த மலையில் தேன் எடுத்தல் இதெல்லாம் தான் அங்கே தொழிலாக இருந்திருக்கும் இல்லையாம்மா? கரெக்டு தானே? முல்லை அப்படின்னு சொல்லும்போது அது காடு. காட்டில் வந்து இடையர்கள்லாம் நாயர்கள்லாம் வா வச வாழ்ந்தாங்க. அவங்க ஆடு மாடு பசுக்கள், ஏன்னா அங்கெல்லாம் மரம் செடி கொடிகள் அதிகங்கிறதுனால அதை வச்சு அவங்க வாழ்க்கை நடந்தது, ஜீவிதம் நடந்தது. இப்படி ஒவ்வொரு நிலத்தை சார்ந்துதான் மனிதர்கள் தங்களுடைய தொழிலை அமைத்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பழந்தமிழர்களின் தொழில் நிலத்தின் இயல்பை சார்ந்து அமைந்திருந்தது. இன்றும் கடற்கரையில் வாழும் மக்கள் மீன்பிடித்தல், உப்பு விளைவித்தல் போன்ற தொழில்களை செய்து வருகிறார்கள். பண்டைய நெய்தல் நில மக்கள் தங்கள் வாழிடத்தில் உள்ள வளங்களை பயன்படுத்தி தொழில் செய்தனர். ஆண்களும் பெண்களும் வணிகம் செய்த செய்தியை சங்கப்பாடல்கள் புலப்படுத்துகின்றன. பாருங்க, பெண்களும் வணிகம் வணிகத்தில் ஈடுபட்டிருக்காங்க சங்க காலத்திலேயே. என்னமோ நீங்கள் என்னமோ இப்போ தான் நீங்கள் வந்து போராடி பெண்கள் எல்லாம் வந்து சுதந்திரம் பெற்று வெளியில் சுதந்திரமாக நம்ம வந்து எல்லா தொழிலையும் செய்கிறோம், வெளியில் வந்திருக்கோம் அப்படின்லாம் தப்பாக நினைக்காதீங்க. சங்க காலத்தில் பெண்களுக்கு எல்லா உரிமைகளும் கொடுக்கப்பட்டது. இதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு காணொளியில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எதனால் அதுக்கப்புறம் திருப்பி பெண்கள் வந்து ஒரு அடிமை வாழ்க்கை மாதிரி வாழ ஆரம்பித்தாங்க, இது எல்லாமே நான் உங்களுக்கு கடந்த பாடங்களில் நான் உங்களுக்கு இதை பற்றி நிறைய பேசியிருக்கேன்.
அங்கே போய் பாருங்கள், அப்போ உங்களுக்கு அது புரியும். ஸோ அதனால தான் வந்து சங்க காலத்தை வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க காலத்தை பொற்காலம்னு சொல்ல காரணம் என்னென்னா, பெண்களும் மிக சுதந்திரமாக வாழ்ந்தார்கள், சந்தோஷமாக வாழ்ந்தார்கள், சமமாக வாழ்ந்தார்கள், ஆண்களுக்கு நிகராக வாழ்ந்தார்கள். அப்படிங்கிறதுனால தான் சங்க காலத்தை வந்து நம்ம வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்கிறோம். சரியாம்மா? சரி, இப்போ வந்து பெண்களும் வணிகம் வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியோடு நுழையும் முன்னே முடித்து விட்டார்கள். இது ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இந்த பாட்டில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வந்து பாடப்பட்டிருக்கு. அதனால உங்களுக்கு அதை ஒரு முன்னுரையாக சொல்லிவிட்டார்கள். அடுத்தது நூல்வெளிக்கு வரலாம். நூல்வெளியில் வந்து பாடல் வைப்பு முறையில் பாடல் எண் எண்ணிற்கு ஏற்ப திணைகள் வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் அகநானூறு. இந்த இந்த பாடல்கள், இந்த இந்த நிலத்தை பற்றிய பாடல்கள் இந்த இந்த எண்ணில்தான் அப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு வரிசை வைத்து பாடப்பட்ட நூல் வந்து அகநானூறு. இந்த அகநானூறு அப்படிங்கிறது வந்து அகப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்டதுன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். இருக்கிற எட்டு தொகை நூல்களில் அகநானூறு வந்து ரொம்ப லென்த்தி, ரொம்ப ஒரு நீண்ட அடிகளை எல்லாம் கொண்ட நூலாக பாடல்களாக இருப்பதனால் இதுக்கு வந்து நெடுந்தொகை என்ற ஒரு பெயரும் உண்டு. அதை வந்து எழுதி வச்சுக்கோங்க உங்கள் குறிப்பேட்டில். ஏன்னா வந்து கேட்பாங்க, அகநானூறின் மற்றொரு பெயர் யாது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க ஒன் மார்க்கில். இதில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல எல்லாம் கூட கேட்பாங்கம்மா. அதனால் நீங்கள் இதை வந்து ஒரு குறிப்பு மாதிரி புத்தகத்திலேயோ இல்லைன்னா உங்கள் குறிப்பேட்லேயோ எழுதி வச்சுக்கோங்க. அகநானூற்றினுடைய மற்றொரு பெயர் நெடுந்தொகை. இதெல்லாம் உங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்படவில்லை, அதனால தான் இதெல்லாம் நான் சொல்கிறேம்மா. ஆ அதில் நீங்கள் வந்து பாட்டை மட்டும் கவனிச்சா போதும், நூல்வெளி நுழையும் முன்னெல்லாம் என்ன இருக்க போகுது, நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்லாம் தவறாக நினைக்காதீர்கள். ஏன்னா அதில் தான் நம்ம நிறைய செய்திகள் நூல்களை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். புக்கில் இல்லைன்னாலும் அதை பற்றிய செய்திகள் நான் நிறைய சொல்லியிருப்பேன். அதனால் எந்த நூல்வெளியும் நுழையும் முன்னையும் நீங்கள் உதாசீனப்படுத்திட்டு கடந்து போகாதீங்க. கண்டிப்பாக அதையும் போட்டு கேளுங்க, பாருங்கள். அதுலேயும் நிறைய செய்திகள் நான் சொல்லியிருப்பேன், முக்கியமான செய்திகளை சொல்லியிருப்பேன். சரியா? அகநானூறு அப்படிங்கிற நூலுக்கு இன்னொரு பெயர் என்ன? நெடுந்தொகை அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. இது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்நூல் மூன்று பிரிவுகளை உடையது. இது முக்கியமான டூ மார்க் கொஸ்டின். அகநானூறு நூல் குறிப்பு வரைக அப்படிங்கிறது முக்கியமான டூ மார்க் கொஸ்டின். அப்போ இதை தான் நீங்கள் எழுதணும். இந்த நூல் வந்து நானூறு பாடல்களையும் மூன்று பிரிவுகளாக, அதாவது மூணு தனித்தனி புத்தகமாக பிரிச்சிருக்காங்க, சாப்டர்ஸ் வச்சு.
வால்யூம்னு சொல்லுவோம்ல ஆங்கிலத்தில், சாப்டர்னு சொன்னால் கூட அது வந்து ஒரே இதுலேயே சாப்டர்ஸ் வந்துடும் புத்தகத்திலேயே. இது அப்படி இல்லை, வால்யூம்னு சொல்கிறோம்ல, ஃபர்ஸ்ட் வால்யூம் செகண்ட் வால்யூம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த அகநானூற்று பாட நூலை வந்து மூணு பிரிவுகளாக பிரித்து வச்சுருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானூறு பாட்டு மொத்தம். ஆனால் களிற்று யானை நிரை அப்படிங்கிற புத்தகத்தில் நூற்றி இருபது பாடல்கள் இருக்குது. மணிமிடை பவளம் அப்படிங்கிற புத்தகத்தில் நூற்றி எண்பது பாடல்கள் இருக்குது. நித்திலக்கோவை அப்படிங்கிற புத்தகத்தில் நூறு பாடல்கள் இருக்குது. இப்படி மூன்று பிரிவுகளாக பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து கூட்டி பாருங்க, நானூறு பாடல்கள் வந்துடும். நானூறு பாட்டும் ஒரே புத்தகம், ஒரே அகநானூற்று புத்தகமாக வந்து அமைக்கப்படவில்லை. மூன்று பிரிவுகளாக பிரித்து களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுலேயும் எத்தனை எண்ணிக்கை கொண்ட பாடல்கள் இருக்குங்கிறத நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அது ஒன் மார்க்கில் கேட்பாங்க. மணிமிடை பவளத்தில் கூறப்பட்டுள்ள பாடல்கள்னு சொல்லிக்கிட்டு இந்த மூணையுமே ஆப்ஷனாக கொடுப்பாங்க. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, குழப்பமடையாதீர்கள். அப்போ களிற்று யானை நிறையில எத்தனை? நூற்றி இருபது. மணிமிடை பவளத்தில் எத்தனை? நூற்றி எண்பது. நித்திலக்கோவையில் எத்தனை? நூறு பாடல்கள். இது தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். மொத்தமாகவும் டூ மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க, ஒன் மார்க் கேள்வியாகவும் இதை கேட்பாங்க. அதனால இதை ஒரு ஒரு நோட்ஸ் மாதிரியே நீங்கள் போட்டு, இப்போ நான் சொன்ன நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, அதே மாதிரியே ஒரு நோட்ஸ் மாதிரி போட்டு நீங்கள் உங்கள் குறிப்பேட்டில் வச்சுக்கோங்க. முக்கியமான டூ மார்க் கேள்வி, ரெண்டு மதிப்பெண் கேள்வி. சரியா மேம்? சரி. அகப்பாடல்கள் மட்டுமே பாடியவர்களுள் ஒருவர் அம்மூவனார். இவர் வந்து அகப்பாடல்கள் மட்டும்தான் பாடியிருக்கார். அகம்புறம்னா என்னங்கிறதெல்லாம் டெஃபினிஷன்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அகம் என்பது காதல் வாழ்க்கை, அது அல்லாதது எல்லாமே புற வாழ்க்கை தான் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அகநானூறில் அகம் மற்றும் பாட பாடிய புலவர்களில் ஒருத்தர் வந்து இந்த அம்மூவனார் என்பவர். அதுலேயும் இவர் வந்து நெய்தல் திணை பாடல்களை பாடுவதில் வல்லவர். நெய்தல் திணை அப்படிங்கிறது தான் என்னது? கடலும், நெய்தல்னாலே கடல் தான், இலக்கிய பெயர் நெய். அதே மாதிரி மருதம் என்றாலே வயல் தான், அது இலக்கிய பெயர், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நெய்தல் திணை வந்து பாடுறதுல வந்து இந்த அம்மூவனார் மிகச்சிறந்த புலவராக விளங்கியவர், ரொம்ப வல்லவர். அந்த நெய்தல் திணையில் வந்து அகப்பொருள் பா பாடல் பாடுறவர் வந்து ரொம்ப ரொம்ப வல்லவர் இவர் அம்மூவனார், அதில் ஸ்பெஷலிஸ்ட். சரியா? இவரது பாடல்கள் எட்டு தொகையில் நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு ஆகியவற்றிலும் தொகுக்க பெற்றுள்ளன. எல்லா இது எல்லாமே அகப்பாடல்கள் கொண்ட நூல்கள் தானம்மா. ஸோ அதுலேயும் அவர் பாடியிருக்காரு. அப்போவும் அவர் நெய்தல் நிலத்தை சார்ந்து தான் பாடியிருக்கார். ஒவ்வொரு புலவரும் வந்து ஒவ்வொரு நிலத்தை சார்ந்து தான் பாடியிருப்பாங்க. அவங்க எந்த நிலத்தை சார்ந்து பாடியிருக்காங்க அதெல்லாம் அவங்க சொல்லணும். அவங்க அதெல்லாம் வந்து கிளியராக சொல்லணும். சும்மா ஏதோ ஒரு பாட்டை பாடிட்டுலாம் அவங்க போயிட முடியாதுமா.
அவர் என்ன திணையில் பாடியிருக்காரு, என்ன துறையில் பாடியிருக்காரு, இந்த பாடல் யாருடைய கூற்று, இது எல்லாத்தையுமே இலக்கணத்தையும் சேர்ந்து தான். அதனால தான் உங்களுக்கு இலக்கணமும் செய்யுளையும் ஒன்றா வந்து பின்னி கொடுத்துருக்காங்க. ரெண்டு தனித்தனியாக கொடுக்கல, உங்களுக்கு செய்யுளோடு சேர்ந்து இலக்கணத்தையும் கொடுத்துருவாங்க. ஏன்னா இலக்கணமும் செய்யுளும் கலந்து தான் கொடுக்கப்பட்டது இலக்கியங்களில். சொல்கிறது புரியுதாமா உங்களுக்கு? ஸோ அம்மூவனார் என்பவர் பாடிய இந்த நெய்தல் நிலம், நெய்தல்னா வந்து கடல்னு சொன்னேன், ஒரு கடல் புறத்தே உள்ள ஒரு ஒரு அழகான ஒரு காதல் காதல் வாழ்க்கையை பற்றிய ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த அந்த பாட்டோடைய விளக்கத்தை வந்து நம்ம அடுத்த காணொளியில் நம்ம பார்க்கலாம். சரியா? இப்போ உங்களுக்கு நான் உங்கள் வெறும் இந்த நுழையும் முன் நூல்வெளியை மட்டும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லி, அதில் கொடுக்கப்படாத சில செய்திகளையும் சொல்லி, முக்கியமான கேள்விகளையும் உங்களுக்கு நான் இங்கே கொடுத்துருக்கேன். இனி அடுத்த காணொளியில் நாம் பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். சரியா என் மாணவர்கள் மாணவர்களே? சரியாம்மா? சரி, அப்போது இப்போ நான் போயிட்டு வரட்டுமா? நான் நாளைக்கு வந்து உங்களை பாடல் விளக்கத்தோடு சந்திக்கின்றேன். சரியா? நன்றி என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.